நான் வெங்கடேஷ், ரௌத்ரா அகாடமியின் தலைமை பயிற்சியாளர் மற்றும் நிறுவனர். கோவை மாவட்டத்தில் உள்ள ரௌத்ரா அகாடமி தற்போது கடந்த 24, 25, 26 இந்த 3 நாட்களில் கோவாவில் நடைபெற்ற தேசிய அளவிலான சிலம்ப போட்டி, அதாவது School Games and Activity Development Foundation conduct பண்ண 2026க்கான 27வது தேசிய அளவிலான சிலம்ப போட்டி மற்றும் யோகா போட்டியில் கலந்து கொண்டு மொத்தம் 55 தங்கப்பதக்கங்களும் 8 வெள்ளி பதக்கமும் வென்று ஒரு உலக அளவிலான சாதனையை வந்து படைச்சு நாங்கள் வந்திருக்கோம். இது வந்து முதல் முறை கிடையாது. இதற்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைம் நாங்கள் நேஷ்னல் லெவல், இன்டர்நேஷ்னல் லெவல் கேம்ஸில் போய் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணி வந்திருக்கோம். அதே மாதிரி இந்த முறையும் வந்து நாங்கள் 55 தங்கப்பதக்கமும் 8 வெள்ளி பதக்கமும் வென்றது வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவை மாவட்டத்திற்கும் எங்களுடைய பெற்றோர்கள், குழந்தைகளை அனுப்புகிற பெற்றோர்கள், பயிற்சி பெற்ற குழந்தைகள் மற்றும் எங்களுடைய சக பயிற்சியாளர்கள், என்னுடைய இணை நிறுவனர் வினோத்குமார் மற்றும் சக பயிற்சியாளர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக தருணமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாத காலமாக பயிற்சி எடுத்திருந்தோம். இந்த பயிற்சியினோட மூலமான பயிற்சியினுடைய வெளிப்பாடு தான் எங்களுடைய வெற்றி அப்படின்றத வந்து நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். இதன் மூலயமா தமிழக அரசுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புறது என்னன்னா, சிலம்ப போட்டி வந்து தற்காலத்தில் ஒரு மிகவும் பிரபலமான போட்டியாக வந்து இருந்து வருகிறது. எல்லாருக்குமே அறிந்த தற்காப்பு கலை. ஆனால் இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கான வசதிகள் வந்து ரொம்ப குறைவாக எல்லா பக்கமும் நடக்கிறது. போட்டிகள் வந்து குறைவாக இருக்கிறது. ஆல்ரெடி இருந்த SGFI கேம்ஸ்லேருந்து சிலம்பத்தை வந்து எடுத்திருக்காங்க. இன்னும் கெலோ இந்தியாவில் வந்து வரலாம். தேசிய அளவிலான போட்டிகளே எங்களுக்கு வந்து இன்னுமே கிடையாது. அப்படின்ற ஒரு பட்சத்தில் தமிழ்நாட்டுக்குள்ளே நாங்கள் விளையாட முடியவில்லை. வெளியே போய் நாங்கள் விளையாடிட்டு வர நிலைமை இருக்குது. இதற்கான போக்குவரத்து செலவு இருக்குது. இதற்கான நேர விரயங்களா நிறைய நேரங்கள் செலவிடப்பட வேண்டியது இருக்குது. பணம் செலவிடப்பட வேண்டியது இருக்குது. ஸோ இதுக்காக தக்க நடவடிக்கை எடுத்து தமிழக அரசு எங்களுக்காக இந்த சிலம்ப போட்டியை வந்து தமிழ்நாட்டில் நடத்தி கொடுக்கணும். பெரிய பெரிய போட்டிகள் இல்லாமல் சின்ன போட்டிகளை கூட இங்கே தமிழ்நாட்டுக்குள்ளே நடத்தணும் அப்படின்னு சொல்லி ரௌத்ரா அகாடமி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
நான் எஸ் வினோத்குமார், ரௌத்ரா அகாடமியோட தலைமை ஆசான். இந்த 7 வருட காலமாக வந்து சிலம்பம் மற்றும் யோகா கலையை வந்து சொல்லிக் கொடுத்து வந்துட்டு இருக்கோம். 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து நேஷனல் மற்றும் இன்டர்நேஷ்னல் லெவலில் வந்து உருவாக்கியிருக்கோம். அந்த பெருமை வந்து ரௌத்ரா அகாடமியே சேரும். அது மட்டும் இல்லாமல் கோவாவில் நடந்த காம்படிஷனில் 63 பதக்கங்களை வென்று நம்மளோட பெற்றோர்களுக்கும் அதே சமயம் சொல்லிக் கொடுத்த ஆசான்களுக்கும் படிக்கின்ற பள்ளிக்கும் நம்ம கோவை மண்ணுக்கு பெருமை சேர்த்த மாணவ செல்வங்களுக்கு மிகுந்த நன்றி. அது மட்டும் இல்லாமல் இப்போ தனியார் பள்ளி மற்றும் அரசு பள்ளி மாணவர்கள் நிறைய பேர் இந்த சிலம்பத்தில் ஈடுபட்டு இருக்காங்க. அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு வந்து ஊக்கத்தொகையாக மாதந்தோறும் ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டை வந்து அலோகேட் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் தனியார் பள்ளியில் படிக்கிற மாணவர்களுக்கு ஃபீஸ்லேருந்து சின்ன ஒரு கன்செஷன் கொடுக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். இது மூலமாக என்னன்னா சிலம்பக்கலை வந்து வளரும். அதுவே எங்களோட நோக்கமாக இருக்கும்.